என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன் மணமகளும் ஒரு செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இன்று உனக்கு தெரிய வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? என் குழந்தையே, உன்னிடத்தில் ஒரு விஷயம் இருக்கிறது. அதனால் தான் இதனை நாளும் நாளும் உன்னை தேடி வந்த பல சூழ்ச்சிகளிலிருந்து நீ தப்பித்து கொண்டாய். இந்த விஷயத்தை மட்டும் ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. அப்படி நீ தொலைத்து விட்டாயானால் நிச்சயமாக என் பிள்ளை நீ இவர்களின் சூழ்ச்சிக்குள் நிச்சயமாக சிக்கி விடுவாய். இவர்களின் சூழ்ச்சி அது மட்டுமல்ல, ஒரு முறை இவரிடத்தில் சிக்கி கொண்டாயானால் அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன பின்னமாகிவிடும் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த கருப்பன் வழியில் என் பிள்ளை நீ எப்போதும் நல்லபடியாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடந்திட எல்லா விஷயங்களுமே உன்னை சரியான பாதைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னை ஆட்டி படைத்த ஒவ்வொரு துன்பங்களும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு மிக பெரும் வேதனையை நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது. நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ சரியாக நீ தெரிந்து கொண்டாயானால் கருப்பன் எதை சொன்னாலும் அது நம்முடைய நல்லதற்குத்தான் என்று கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மேலும் மேலும் நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் சொல்லும் போது எந்த ஒரு பிள்ளைக்கும் அது நமக்கானது என்று புரிகின்றதோ அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களைக் கண்டு இந்த கருப்பன் மன மகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையே, இத்தனை நாளும் இந்த கருப்பன் உனக்கு என்ன நடந்தது, எது நடந்தது என்று புரியாமல் பல பிரச்சனைகளில் உன்னை ஆட்டி படைத்திருக்கின்றது. பல துன்பங்களும் பல சோதனைகளுக்கும் நீ ஆளாக்கி இருக்கின்றாய். எவ்வளவுதான் சூழ்ச்சிகள், எவ்வளவுதான் ஒருவரை வீழ்த்த இருக்கிறது என்பதையும் நினைத்து தெரியாதபடிக்கு உன்னை மேலும் மேலும் இவர்கள் ஆட்டி படைத்து விட்டார்கள். கண்ணீரும் கவலையுமாக எப்போதும் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்கு இப்போது வந்தபோது இதையெல்லாம் நினைத்து நினைத்து என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் நீ பெருமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஏன் தெரியுமா? என் அன்பு பிள்ளையே, சோதனைகள் வந்த போதெல்லாம் உனக்கு புரிந்தது நாம் கருப்பன் நம்மோடு இருக்கிறார் என்று. இவர்கள் எந்த அளவிற்கு நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்களோ அந்த அளவிற்கு நாம் கருப்பண்ண சாமி நெருக்கத்தில் இருக்கின்றோம் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டாய். என் பிள்ளை என்ன பிரச்சனைகள் வந்தாலும் வந்துவிட்டு போகட்டும் என்பது போல நீ துணிந்து விட்டாய். அது மட்டுமல்ல, வாழ்க்கை என்பது என்னவென்றும் உனக்கு சரியான பாதையை கற்றுக் கொடுத்தது. உடனிருக்கின்ற ஒவ்வொருவரும் அவருடைய நிலையை உனக்கு சரியாக வெளிப்படுத்தியிருக்கின்றது. உடனிருக்கின்றவர்கள் எல்லோரும் நல்லவர்கள், ஆனால் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகிறாய் அல்லவா? ஆனால் உனக்கு ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களின் உண்மையான முகம் என்னவென்று உனக்கு வெளிப்பட்டது. அப்படியென்றால் அந்த நேரத்தில் இவர்களை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டதோடு மட்டுமல்லாமல் இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களே என்கின்ற ஒரு எண்ணம் உனக்குள் வர தொடங்க வேண்டும். இது இந்த வாழ்க்கையில் இத்தனை காலமும் நீ வாழ்ந்ததில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பதையும், இப்போது இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷப்படும் அளவிற்கு இதுவெல்லாம் இப்போதாவது கிடைத்ததே என்று நினைத்து நீ வாழ்க்கையில் நடந்ததே என்று எண்ணி நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வந்து நான் உனக்காக தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்குமே என் பிள்ளை நீ சரியாக நிச்சயமாக முதலில் நீ புரிந்து கொண்டு இத்தனை நாளும் புரிந்து கொண்டாய் அல்லவா? அதுபோலதான் இனியும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இவர்கள் அடித்தது எல்லாம் என்ன என்பதையும், இனிமேல் இவர்களை திருப்பி அடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதையும், எல்லா சூழ்ச்சிகளும் மிக பெரிய அளவில் நிச்சயமாக பாதிக்கப்படாமல் நீ தப்பித்து கொண்டாய். எல்லா சூழ்நிலையிலும் மிக பெரிய அளவில் வேதனைக்கு ஆளாக்காமல் நீ பிழைத்து கொண்டாய். இந்த சூழ்நிலைகளுக்கும் இந்த வாழ்க்கையில் வேதனைகளுக்கும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நிலையிலும் கடந்து உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எல்லா தருணமும் உனக்கு வந்து விட்டது. இந்த சூழ்ச்சிகள் நிச்சயமாக உன் உயிரை பறிக்கவும் உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தவும் என்பது போலதான் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவெல்லாம் உன்னை பாதிக்கவில்லை அல்லவா? அந்த நிலைக்கு உன் வாழ்க்கை உன்னை அழைத்து செல்லவில்லை. அப்படி என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் சொன்ன இந்த விஷயம்தான், உன்னோடு இருப்பதுதான். என் பிள்ளையே, இதுதான் நம்மை நிச்சயமாக காப்பாற்றுகிறது என்று உனக்கு தெரியவில்லை. அதனால் இந்த கருப்பன் சொன்ன பிறகு அதனை நீ பத்திரப்படுத்திக் கொள்வாய் அல்லவா? இல்லை என்றால் அதை பெரிதுபடுத்தாமல் தொலைத்து விடவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் எப்போதுமே இதையெல்லாம் நீ தொலைத்து விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எப்போதுமே இதையெல்லாம் நீ நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து கொடுக்கின்ற இந்த தருணம் என்று இவையெல்லாமே உன்னை சரியாக நல்வழிப்படுத்த வேண்டும். என் தங்க பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்போது வந்துவிட்டது. உன்னோடு நான் இருப்பது போல எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த கருப்பன் உனக்கு உணர்த்தி கொண்டே வருகின்றேன். அப்படி என்றால் நிச்சயமாக நீ இதிலிருந்து ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த இடத்தில் என் பிள்ளை நீ தோற்கடிக்க நினைத்தாயோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை நான் நிச்சயமாக நல்ல நல்லபடியாக வாழ வைக்க நினைப்பேன் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையை இவர்கள் முன்னிலையில் நிச்சயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யாரென்று நிச்சயமாக இந்த உலகத்திற்கு நீ நிரூபித்து காட்டுகின்றாயோ இல்லையோ, உனக்கு நீ உன்னை யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், எது செய்கிறோம், நமக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா, இந்த வெற்றியை நாம் அடைய விடுமா என்று நல்லது நடக்குமா, நம்மால் முடியுமா என்று உனக்குள் இருந்த அத்தனை கேள்விகளுக்கும் உனக்குள் பதில் வெளியே வந்தே தீர வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உனக்குள் வைத்துக்கொண்டு நீ உன்னை அறியாமல் இருந்தால் அது சரியாகுமா? அப்படி என்ன விஷயம் என் பிள்ளையின் கையில் இருக்கின்றது? அப்படி என்ன ஒரு விஷயத்தினால் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை நோக்கி வருகின்ற சூழ்ச்சிகளில் இருந்து நீ தப்பித்துக் கொண்டிருந்தாய் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, அது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற இறை நம்பிக்கை, தெய்வத்தின் மீது இருக்கின்ற உன்னுடைய பக்தி. என்ன தடை வந்தாலும் தெய்வத்தை நிச்சயமாக மட்டும் நாம் காணாமல் இருக்க மாட்டேன் என்று சொல்கின்ற உன்னுடைய உள் உணர்வு. பல தடங்கல்களும் பல இடைஞ்சல்களும் எத்தனையோ கஷ்டங்களும் உனக்கு வந்த போதிலும் கூட நல்ல நாட்களில் தெய்வத்தை வணங்காமல் நீ இருந்தாது கிடையாதல்லவா? நல்ல நாட்களில் தெய்வத்தை வணங்க ஒருபோதும் நீ மறந்தது கிடையாதல்லவா? இதையெல்லாம் என் பிள்ளை சரியாக செய்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை எப்படி கொடுக்காமல் போகும் என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சிகள் எல்லாம் உன்னை என்ன செய்துவிட முடியும்? இதையெல்லாம் கடந்து இனி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து உன்னோடு இருக்கின்ற இந்த கருப்பனை நீ உணரப் போகின்ற நேரம் அல்லவா? இது எல்லா நொடியிலும் உனக்கு நிச்சயமாக வெற்றி உறுதியாக கிடைக்கும்படி நான் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு நடத்தியே அத்தனை அற்புதங்களும் இனி உன்னை சந்தோஷப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன் மனது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையை எதை இவை கைவிட்டாலும் தெய்வத்தின் மீது கொண்ட அன்பினை நிச்சயமாக என் பிள்ளை கையை விட்டு விடாதே. எப்படியுமே தெய்வம் நமக்கு அதை செய்வார்கள், இதை செய்வார்கள் என்றெல்லாம் நம்பிதான் நாம் தெய்வத்தின் முன்னால் நிற்கப் போவது கிடையாது. நமக்கு என்னென்ன எண்ணம் தெரியுமா? தெய்வம் கண்டால் நிச்சயமாக நம்முடைய மனக்குறைகள் எல்லாம் நீங்கி நம் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகும். நமக்குள் தோன்றுகின்ற தேவையற்ற எண்ணங்கள் நம்மை விட்டு நிச்சயமாக ஓடிவிடும். இந்த வாழ்க்கையில் நம்மால் பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் உணர வேண்டும் என்றுதான் நீ நினைக்கின்றாய். எது நடந்தாலும் என் பிள்ளை எப்போதுமே தெய்வத்தை நீ புரிந்து கொள்ளும் போது, அப்படி இருக்கும்போது என் தங்க பிள்ளை நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எல்லா நன்மைகளுக்கும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை சரியாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை நிச்சயமாக ஒருபோதும் நீ விட்டு விடாமல் எப்போதும் என் குழந்தை நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதை என் குழந்தை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொன்ன விஷயத்தை உனக்கு புரியும் என்றால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் சரி ஆனால் செய்து கொடுக்கும் என்பதையும் உண்மைதான்.
என் தங்க பிள்ளையே, இறை நம்பிக்கையை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. இறை நம்பிக்கை உனக்குள் இருக்கும் போது யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. யார் நினைத்தாலும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விட முடியாது என்பதை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அப்பன் இதை இன்று உனக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மிக பெரிய அளவில் துன்பத்தை கொடுத்திருக்கின்றது, மிகப்பெரிய அளவில் வேதனையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை இதிலிருந்து மீள முடியாமல் நீ தவித்திருக்கின்றாய். சில நேரங்களில் எல்லாம் என் தங்க பிள்ளை என்ன செய்வது என்று தெரியாமல் விதி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது கருப்பன் உன் மனக்கவலையை கண்டு நிச்சயமாக மிகுந்த மனவேதனையுற்றேன். எப்படியாவது தன் பிள்ளையை நிச்சயமாக இதிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட வேண்டும் என்று சொல்லி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் நான் புரிந்து கொண்ட விஷயம், எவ்வளவு பிரச்சனையாக வந்தாலுமே நீ எப்போதும் அதிலிருந்து நல்லபடியாக மீண்டு வரத்தான் செய்ய வேண்டும். அப்படியானால் உன்னிடத்தில் ஏதோ ஒன்று இருக்கின்றது, ஏதோ ஒன்று ஒரு விஷயம் உனக்குள் இருந்து உனக்கு நன்மைகளை செய்து கொடுக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் என்னவென்று நான் கண்டுபிடித்த போதுதான் இந்த வாழ்க்கை எனக்கு காண்பித்து கொடுத்தது. நீ தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது என்று இறை நம்பிக்கை என்று உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளில் நிச்சயமாக கொண்டு வந்து சேர்க்கிறது என்று இனிமேலும் உனக்கு நல்லது நடக்கும். இந்த கருப்பண்ண சாமி, இந்த இறை நம்பிக்கை என்ற ஒரு விஷயம் உனக்குள் இருக்கும் வரை, இதை நீ தொலைக்காத வரை எப்போதும் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய் என்பதுதான் உண்மை. கருப்பனின் ஆசீர்வாதங்கள் கிடைத்த பிள்ளைக்கு மட்டும்தான் இன்று இந்த செய்தி கிடைக்கும். உன்னுடைய ஆறுதலுக்காக இந்த கருப்பன் இதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் உண்மை. உன் வாழ்க்கையில் நடந்தது நான் சொல்கின்ற மிக சிறந்த உண்மை என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நான் இது நாள் வரையிலும் உனக்கு நல்லதையே நடத்தியது போல இனியும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு எந்த கஷ்டங்களும் வராதபடிக்கு நான் உன்னை நல்வழிக்கு கொண்டு அழைத்து செல்வேன் என்பது உனக்கு நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் எந்த காலத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு விடாது என்பதையும் நீ இப்போ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு.
இந்த கருப்பன் இருக்கும்போது உனக்கு வாழ்க்கையில் பயம் தேவை கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.